மலரே, மலரே, என்னாச்சு கவிதா, எதுக்கு இப்படி ஓடி வரா? மலரே, நாம இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டோம். என்ன சொல்ற கவி, மாட்டிக்கிட்டோமா? ஆமா, நாம வசமா மாட்டிக்க போறோம். வெளியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது யாரு தெரியுமா? யாரு? ஐயோ, மலர் கிட்ட வெளிய யாரு உட்கார்ந்திருக்காங்கன்னு சொன்னா நானே மாட்டிக்கிடுவனோ? ஆமா, சொன்னோம்னா அப்புறம் நீ தான் ஃபோன் பண்ணி அவங்கள வீட்டுக்கு வர சொல்லிருப்பான்னு என் மேலேயே பழிய போடுவா. கடைசி இந்த வீட்ல இருந்து எல்லாம் தப்பிச்சு வெளியே போகவே முடியாது. கவி, யாருன்னு சொல்லு. ஐயோ, தவளை தான் வாயால கெட்ட மாதிரி நானும் என் வாயாலேயே இவகிட்ட மாட்டிக்கிட போறேன். சொல்லுன்னு எவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டே இருக்கேன். இவகிட்ட சொல்லலாமா இல்லன்னா வேண்டாமா, எனக்கே ஒண்ணும் புரிய மாட்டேங்க. எவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், வெளியே உட்கார்ந்திருக்கிறது யாருன்னு சொல்லு. நீ சொல்லாட்டி என்ன, நானே வெளியே போய் பார்க்க போறேன். ஐயோ, இவ வேற திடுக்கு திடுக்குன்னு எனக்கு தான் பயத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கா. மலரே, கொஞ்சம் நில்லு. என்ன கவி, நீயும் சொல்ல மாட்டேக்கா, என்னையும் போக விட மாட்டேக்கா. வெளியே யாரோ இருக்காங்கன்னு என்கிட்ட வந்து சொன்னா, யாருன்னு கேட்டா பதில சொல்லாம கண்ணை போட்டு உருட்டிக்கிட்டே இருக்கா. அதான் வெளியே போய் நானே பார்க்க போறேன். சொல்லுது கேளு மலரே. நீ என்னன்னே சொல்லல, நான் என்னத்த கேட்க? நீ போகாத, நானே சொல்லுவேன். அட, அதத்தானே இவ்வளவு நேரமா சொல்லு சொல்லுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொல்லு. அது அது வந்து வெளியே உட்கார்ந்திருக்கிறது யாரு தெரியுமா?
இந்த கவி புள்ள அப்பதே வீட்டுக்கு போறேன்னு ஓடுனா இப்ப இவகிட்ட நின்னு என்னத்த பேசிக்கிட்டு இருக்கா? என்னத்தையும் இவகிட்ட சொல்லு சொல்லுன்னு வேற மலர் கேட்டுக்கிட்டு இருக்கா. என்னவா இருக்கும்?
மலரே, என்ன கவி சொல்லுவியா இல்லையா? மலரே, வெளியே சோஃபால உட்கார்ந்திருக்குது உங்க நித்யாக்காவோட ஹஸ்பண்ட். எங்க அப்பாவை பார்க்க வந்திருப்பாங்க. அதுக்கு என்ன? இதுக்கு தான் இவ்வளவு நேரமா அது வந்து போயிட்டு இருந்தியா? இல்ல, அது வந்து இன்னொருத்தரும் அவரு கூட வந்திருக்காங்க. இன்னொருத்தரா? யார் அது? மலரே, என்ன எதுவும் ஏச கூடாது சரியா? நீ இப்ப என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்கா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. மலரே, அது வந்து வெளியே உட்கார்ந்திருக்க இன்னொருத்தர் யார் தெரியுமா? அதத்தானே இவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தொலையா. நாம காலேஜ் விட்டு டெய்லி வீட்டுக்கு வரும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தர் நிப்பார்ல, அவர்தான்.
என்னது, மலர் காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு ஒரு பையன் பாப்பான்னு சொன்னான்ல, அந்த பையன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கானா?
என்னடி கவி சொல்லுதா? ஆமா மலரு, வெளியே அவர்தான் உட்கார்ந்திருக்காரு. இந்த பாருடி, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் உங்க வீட்டு அட்ரஸ் எல்லாம் எதுவுமே கொடுக்கல. அவரு எப்படி வந்தாருன்னு எனக்கும் தெரியல. ஐயோ, இது என்ன தேவையில்லாத புது பிரச்சனை. இவ்வளவு நேரமா எங்க அம்மா அதை பத்தி தான் பேசி என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்னடானா கடவுளே. மலரு, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லடி. எனக்கு பயத்துல இப்பமே கை காலெல்லாம் நடுங்குது. நீ எதுக்குடி பயப்படுதா? நான் இல்லாட்டி பயப்படணும். உங்க அம்மா இப்ப பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். நான் தான் இவரை அங்க வர சொல்லிருப்பேன்னு என்னதானே போட்டு ஏசுவாங்க. இங்க இருந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தாலும் வாசல்லயே உட்கார்ந்திருக்காரு. நான் எப்படி டி எங்க வீட்டுக்கு போக?
அப்படின்னா இந்த மனுஷனுக்கு எல்லாம் தெரியும் அப்படிதானே? மருமகனுக்கு காப்பி போட போறேன்னு சொன்னார்ல, அப்ப மருமவேன்னு சொன்னது இவரை தானோ? எல்லாருமா சேர்ந்து என் முகத்துல கரிய பூசலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ. இந்த முனியம்மா யாருன்னு நினைச்சியோ? நான் தான் உங்க முகத்துல கரிய பூச போறேன். மருமகனுக்கு காப்பியா போடுது காப்பி இரு, இப்ப வாரேன்.
வீட்டுல இருக்கப்பட்டது மூணு பேர் தான். இதுல அடுக்காலையில ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு இடமா மாத்தி மாத்தில வச்சிருக்கா. சீனி டப்பாவை எங்க? நானும் அரை மணி நேரமா தேடிட்டு கிடக்கேன், கிடைக்க மாட்டேக்க.
என்ன நடக்கு இந்த வீட்ல?
ஐயோ வந்துட்டாளா?
அதான் கேட்கம்ல, இந்த வீட்ல என்ன நடக்குன்னு.
நீ தான் இப்ப நடந்து வந்துகிட்டு இருக்கா.
அப்படியே புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பு.
நீ கேட்டதுக்கு தானே பதில சொன்னேன்.
இந்த வீட்ல என்ன மீறி எந்த விஷயமும் நடக்காது.
ஆமாட்டி, நீ சொல்லதெல்லாம் சரிதான். ஒரு சீனி டப்பாவையே அடுக்கால பூரா தேடிக்கிட்டு இருக்கேன், எங்கனதான் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கியோ.
மனுஷனுக்கு அப்படியே காமெடி பண்றதா நினைப்போ.
ஏடி, நான் இப்ப என்ன தட்டி உன்கிட்ட காமெடியா சொல்லிட்டேன்?
இங்க பாரு, நீர் என்ன திட்டத்தை தீட்டினாலும் எதுவுமே நடக்காது.
ஏடி, ரெண்டு கப்பு காப்பி போடுறதுக்கு கூட எனக்கு இந்த வீட்டுல உரிமை இல்லையாடி. நானே சீனி டப்பாவை காணலன்னு தேடிக்கிட்டு இருக்கேன், நீ வேற வந்து நின்னுக்கிட்டு சந்திரமுகி கிடக்க சத்தம் போட்டு கிடக்கா.
அப்பே மவ மருமவன்னு எல்லாரும் பேசி வச்சு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கேளோ.
உனக்கு நாடகம் பார்க்கணும்னா டிவி போய் ஆன் பண்ணி பாரு, சும்மா என்னையே பேசிக்கிட்டு இருக்காத.
இங்க பாரு வாய், எதையாவது சொல்லி சமாளிக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கீரோ. இங்க என்ன நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கீருன்னு நான் நல்லா கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏடி, அப்படியே சீனி டப்பா எங்க இருக்குன்னு கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு தாட்டி.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீர் பேச பேச்ச பாரு.
ஏடி, எனக்கு என்ன, நான் ஒழுங்கா தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு காப்பியை போட்டு தான்னு சொன்னா தரமாட்டேன்னு சொல்லிட்டா. இப்ப இங்க வந்து நின்னுகிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்கா. நீ ஒண்ணும் காப்பியெல்லாம் போடாண்டா, நான் காப்பியை போட்டாச்சு. கொஞ்சம் சீனி டப்பா மட்டும் கண்டுபிடிச்சு தந்துட்டு போ.
என்னத்தை தான் பேசுதீர்னு புரிஞ்சுட்டு பேசுதீரா இல்லையா?
ஏடி, உனக்கு என்னடி ஆயிடுச்சு இப்போ? மண்டைக்கு வெளியில்லாம ஆயிட்டியோ?
ஆமா, எல்லாருமா சேர்ந்து என்ன அப்படிதான் ஆக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கீரோ. அது என்னைக்குமே நடக்காது.
ஆமா, ஏற்கனவே இவன் மண்டைக்கு வெடி இல்லாம தானே இருக்கா. ரெண்டு காப்பியை போடுறதுக்கு அடுக்காளிக்கு வந்துட்டானா, என்ன வறுத்து வாரா.
ஆமா, நீர் கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கீர, அவ ரெண்டு பேரும் யாரு?
யாமிட்டி நம்ம மருமகன் தம்பி.
ம், என்ன சொல்லுதீரு?
யாமிட்டி இப்படி பல்ல கடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு நிக்கா? நம்ம மருமகன் தாண்டி வந்திருக்காரு.
அப்ப அப்பனும் மவளும் எல்லாம் நல்லா பேசி வச்சுதான் இந்த காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கியோ, அப்படிதானே?
நான் ஒண்ணும் அவங்கள கூட்டிட்டு வரல, அவங்களாதான் வீட்டுக்கு வந்தாவோ.
நீர் என்ன சொன்னாலும் நான் அதை நம்பவே மாட்டேன்.
ஆமா, கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல நான் சொன்னதை எந்த விஷயத்த நீ நம்புனா இதை நம்பதுக்கு நீ எப்படியும் நினைச்சிட்டு வா. அவ ரெண்டு பேருக்கும் ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்காவோ, காப்பியை வேற போட்டு தரணும், நீ பேசாம கேட.
மருமவே மருமவேன்னு வாய் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கீரு.
ஆமாட்டி, மருமவனா மருமவன்னு சொல்லாம பின்ன வேற எப்படித்தான் சொல்ல முடியும்? உனக்கு மருமவனா பிடிக்கலன்னு அதுக்கு நான் என்ன செய்ய?
இப்ப சொன்னீரு பத்தீரா, அப்படி வர வழிக்கு.
என்ன தட்டி சும்மா உளறிட்டு கிடக்கா?
நான் ஒன்னும் உளறல. நீர் மனசுல என்னத்தை நினைச்சு வச்சுக்கிட்டு இருக்கீரோ அது ஒரு நாளும் நடக்காது. என் மவளுக்கு என் இஷ்டப்படிதான் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
ஐயோ கடவுளே, இவளுக்கு என்னதான் ஆச்சு இப்போ?
இந்த வீட்டுல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியாம நான் பேசல.
சரி அம்மா, இப்ப அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா மருமவே மருமவேன்னு வாய் நிறைய கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீர.
நம்ம மலருக்கு நீர் மாப்பிள பார்த்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படிதானே?
இடி லூஸ் ஆட்டி உனக்கு. நம்ம மருமவன் நித்யாவோட மாப்பிள்ள வந்திருக்காரு டி, அவரை தான் மருமவன்னு சொன்னேன்.
அப்ப எனக்கு தெரியாம மலருக்கு மாப்பிள்ளைய பார்த்து நீரும் உன் மருமவனும் சேர்ந்து அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீரோ பொண்ணு பார்க்கறதுக்கு?
இவ்வளவு நேரமா நீ பேசிக்கிட்டு இருந்ததை ஏதோ சும்மா உளறிட்டு இருக்கான்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் நீ பைத்தியகாரத்தனமா பேசிக்கிட்டு இருக்கா.
என்ன நான் என்ன பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவீரு?
ஆமாடி, மருமவே நம்ம ஊருக்கு பக்கத்துல ஏதோ ஒரு வேலை விஷயமா வந்திருக்காரு. அப்ப நம்ம வீடு பக்கம் தானே, அதனால அவர் ஃப்ரெண்டையும் சேர்த்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. அதுக்கு போய் நீ என்னெல்லாம பேசிக்கிட்டு இருக்கா?
நீர் சொல்ற கதைய என்னால நம்ப முடியாது. அதான் சொல்லிட்டோம்ல, என் மவளுக்கு நான் பார்த்து வைக்க மாப்பிள்ளை தான் அவ கல்யாணம் பண்ணுவா. நீர் உமர் இஷ்டத்துக்குலாம் எதையும் பண்ண முடியாது. உமர் மருமவன்ட்ட சொல்லி அந்த பையனை நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லி இருக்கீர் அப்படிதானே? இல்ல வசமா வந்து நின்னுகிட்டு காப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீர். காப்பி
எடி பேச்ச இத்தோட நிப்பாட்டிக்க, செவுட்ட பேசுறோம் பாத்துக்க.
பாரு ஒய், உமர் பேச்ச என்னால கேட்க முடியாது. இன்னைக்கு அந்த பையனை அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட போறேன் பாருங்க.
இவ என்னத்த பைத்தியம் முடிச்ச மாதிரி உளறிட்டு கிடக்கா? எடி எடி முனியம்மா நில்லடி, அவர் மருமகனோட ஃப்ரெண்டு, நீ அவர் முன்னாடி வச்சு மருமகனை அசிங்கப்படுத்திடாத. ஐயோ இவா ஒருத்தி சொல்லதை கேட்காமல போயிட்டு இருக்கா. மருமவே நம்ம மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு, அவர் முன்னாடி அவர் ஃப்ரெண்ட அசிங்கப்படுத்த போறேன்னு போயிட்டு இருக்கா. என்ன நினைப்பாரு இவரு? டி எடி நில்லுடி,
மலரு,
மலரோட அம்மா வந்துட்டாங்க.
என்னடி ரெண்டு பேரும் பெக்க பெக்கன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறியா?
அது ஒண்ணு இல்லம்மா, சும்மா தான் நின்னுகிட்டு இருக்கோம்.
நின்னதெல்லாம் போதும், வாங்க என் கூட.
எங்க ரெண்டு பேரையும் எதுக்கு கூப்பிடுதீங்க?
பொண்ணு மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் விருந்து சாப்பிடறதுக்கு தான் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போக போறேன். வாங்கட்டி ரெண்டு பேரும்.
மலரி, உங்க அம்மா ஏன் இப்படி பேசிட்டு இருக்காங்க? எடி, எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குடி. எங்க அம்மா ஏன் இப்படி கோவமா பேசிட்டு இருக்காங்க? ஒருவேளை அவர் வந்திருக்கிறது உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிட்டோ?
என்ன அங்க ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு தனியா பேசிக்கிட்டு நிக்கிறியா? வாங்கன்னு கூப்பிடுதாம்ல.
எம்மா என்னாச்சுமா உனக்கு? ஏன் இப்படி டென்ஷனா இருக்கா?
ம், உங்க அப்பாவும் நீயும் போட்ட திட்டம் எனக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டுடி. அத வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வரணும்ல, அதான் உங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுதேன், வாங்கடி.
ஐயோ போச்சு மலரு, எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்டுன்னு நினைக்கேன்.
ரெண்டு பேரும் கண்ணை உருட்டி உருட்டி முழிச்சுக்கிட்டு நிக்காவல்ல. மரியாதையா ரெண்டு பேரும் சீக்கிரமா வாங்க.
ஐயோ போச்சுடி போச்சு. உங்க அம்மா கிட்ட நாம இன்னைக்கு ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கிட்டோம். கொஞ்சம் பேசாம இருடி. நானே எங்க அம்மா எதுக்கு இப்படி பேசிட்டு போறாங்கன்னு பயத்துல நின்னுகிட்டு இருக்கேன். நீ வேற வயித்த கலக்கி விட்டுக்கிட்டு இருக்கா. பேசாம வந்துரு, இல்லனா எங்க அம்மா இன்னும் பயங்கரமா ஏசுவாங்க. ஏடி, உங்க வீட்ல போற வாசல் ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டி நான் தப்பிச்சு எப்படியாவது போயிருதேன். எங்க வீட்ல போற வாசல்லாம் ஒண்ணும் கிடையாது, முன் வாசல் மட்டும்தான். நீ எப்படி எங்க அம்மா கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. ஐயோ போச்சு, மலர் தான் அவங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கான்னா நானும்லாம் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏடி மலரு, எங்க போயிட்டு இருக்க? அதான் எங்க அம்மா கூப்பிட்டாங்கல்ல. ஐயோ இவ வேற, எப்படிடா நான் தப்பிக்கிறதுனே தெரியலையே.
எடி நில்லு.
நல்லா இருக்கீங்களா?
அத்தை அம்ல அத்தை.
ஏடி முனியம்மா, கொஞ்சம் பேசாம இருடி.
பேச வேண்டிய நேரத்துல பேசிதான் ஆகணும்.
சிவா, யார் இவங்க? ம், அதான் சொன்னோம்ல அத்தைன்னு, மலரோட அம்மா. ஐ, அப்ப எனக்கும் மாமியாரு. நித்யாவை இவங்களுக்கு பிடிக்காதுல, அதனாலதான் நான் அத்தைன்னு கூப்பிட்ட உடனே அவங்க கோவப்படுதாங்க. நீ கொஞ்சம் அமைதியா இரு. சிவா, இப்ப நான் மாமியார் மாமனார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுமோ? கொஞ்ச நேரம் பேசாம இருன்னு சொல்லுதம்ல.
உங்க திட்டம் எதுவுமே நிறைவேறாது. முதல்ல ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க.
முனியம்மா,
என் மகளுக்கு ஒண்ணுன்னா நான் பேசதான் செய்வேன். சும்மா முனியம்மா முனியம்மான்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காதியும்.
ஏடி மலரு எனக்கும் மகதான். ஐயோ, அத்தையும் மாமாவும் கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. மருமவன, நீங்க ரெண்டு பேரும் சோஃபால உட்காருங்க.
அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னடா சோஃபால உட்காருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீரு.
ஆமாட்டி, என் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நான் மரியாதை கொடுத்துதான் ஆகணும்.
அதுக்கு என்ன?
சும்மா இப்படி கத்திக்கிட்டு இருக்க வேலையெல்லாம் வைக்காத, வாயை மூடிட்டு பேசாம இரு.
என்ன ரெண்டு பேரும் நின்னு பாத்துக்கிட்டு நிக்கீங்க? சொல்லுதம்ல, ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க.
என்னாச்சு சிவா, இவங்க இவ்வளவு கோவமா பேசுறாங்க? கொஞ்சம் பேசாம இரு அரவிந்த், என்ன பிரச்சனைன்னு எனக்கே தெரியல.
நீங்க போட்ட திட்டம் எதுவுமே நிறைவேறாது.
என்னத்தை இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் அப்படி என்ன பண்ணுனேன்?
உங்க இஷ்டத்துக்கு என் மவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க அவளுக்கு அம்மா இல்லாம இல்ல, நான் இருக்கேன்.
முனியம்மா,
பேசாம இரியும். மலருக்கு அம்மான்னு ஒருத்தி நான் இருக்கேன். அவளுக்கு யார கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். எதுவும் உங்க இஷ்டம் கிடையாது. யாரு எவருன்னே தெரியல. இந்த பயலை கூட்டிட்டு வந்து என் மவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பொண்ணு பாக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீரோ?
அரவிந்த், அத்தைக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கேன். சிவா, அப்படின்னா நல்லது தானே, நாம எதுவும் சொல்ல வேண்டாம், அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல. கொஞ்ச நேரம் பேசாம இருடா. மருமவன, இவ ஏதோ புரியாம பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க மனசுல எதுவும் வச்சுக்கிடாதீங்க. சோஃபால உட்காருங்க.
நான் என்னத்த புரியாம பேசுனேன்? அதான் இப்ப கூட்டிற மருமவனேன்னு.
நான் நம்ம நித்திய மாப்பிள்ளைய தாண்டி மருமவன்னு கூப்பிட்டேன்.
என் காதுல பூச்சுத்துற வேலையெல்லாம் இத்தோட நிப்பாட்டிக்கிடும். இந்த வீட்டுல நீங்க பொண்ணு கட்டிருக்கீங்கன்னா அவ பேச்ச மட்டும்தான் இந்த வீட்டுல பேசணும். என் மகளுக்கு மாப்பிள்ளை பாக்குற வேலையெல்லாம் உங்களுக்கு கிடையாது.
இனி ஒரு நேரம் நீ வாயை திறந்த செவுட்ட பேத்துருவோமத்துக்க. நானும் இவ்வளவு நேரமா பொறுமையா சொல்லிக்கிட்டு இருந்தா உன் இஷ்டத்துக்கு என்னெல்லாமா பேசிக்கிட்டு இருக்கா? அந்த பையன் மருமவனோட ஃப்ரெண்டு, வாய்க்கு வந்தபடி எல்லாம் உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத.
என்னட்டி மலரு, எல்லாம் உங்க அப்பா பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கியோ? நீ உங்க அப்பா அப்புறம் நித்யா அவ மாப்பிள்ள எல்லாருமா சேர்ந்து போட்ட திட்டம் ஒரு நாளும் பலிக்காது.
நீங்க அப்படி எல்லாம் நினைக்காதீங்க. மருமான, நீங்க இவகிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்ல. இவெல்லாம் ஒரு மனுஷியே கிடையாது. வாய்க்கு வந்தபடி என்னெல்லாம பேசிக்கிட்டே தான் இருப்பா. இந்த பாருட்டி, அப்படியே என் மவ மலருக்கு அவர் மாப்பிள்ளை பார்த்தாலும் அதுக்கு உரிமை உள்ளவர் தான். என் மகளுக்கு மாப்பிள்ளை பாக்குற உரிமை எல்லா உரிமையும் அவருக்கு இருக்கு.
ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும்.
அப்படியே நம்ம மருமவே மலருக்கு மாப்பிள்ளை பார்த்தாலும் நல்ல பையனாதான் பாப்பாரு. அதுல எனக்கு நம்பிக்கை இருக்குடி.
இங்க பாரு வை,
உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லடி. வீட்டுக்கு வந்த மருமகனை இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்துவான்னு நான் நினைச்சு கூட பாக்கல. மருமகனே வாங்க, நம்ம உங்க வீட்டுக்கு போலாம். மாமா என்னாச்சு? சொல்றத கேளுங்க மருமகனே, வாங்க நம்ம உங்க வீட்டுக்கு போலாம். மலரு, நீயும் என் கூட வா.
சரிப்பா.
என் மகளை என்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீரோ?
நான் என்னத்துக்கிட்டி உன் மகளை உன்கிட்ட இருந்து பிரிக்க போறேன்? நீ நடந்துக்கிறதெல்லாம் அப்படி எல்லாம் இருக்கு. உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல. மலரு வாமக்கா போவோம்.
சரிப்பா.
ஐயோ அரவிந்த், இங்க பெரிய பிரச்சனை ஆயிட்ட. சரி விடுறா, அத்தை தான் இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மாமா நமக்கு சப்போர்ட்டா தானே பேசிக்கிட்டு இருக்காரு. வா, மாமா சொன்ன மாதிரி உங்க வீட்டுக்கே போகலாம்.
இந்த மனுஷனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மவளை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போவாரு. இந்த பிள்ளையும் அவ அப்பா பேச்ச கேட்டுக்கிட்டு பின்னாடியே போறாளே. மலரு, எடி மலரு, ஐயோ போறாளே, எடி மலரு.